தம்பி வணக்கம்ப்பா, பேர் என்னப்பா?
ஆகாஷ்ண்ணா.
ஆகாஷ்ங்களா? எங்கேருந்து வரீங்க?
அணக்காரண்ணா.
அணக்கரைங்களா? என்ன பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆ ஆடு கொடியாடு.
என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க? கொடியாடு எடுத்துகிட்டு வந்தீங்களா? நம்ம வளப்பாடா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? வளப்பாடு தானா? வீட்டாடு விற்கணும்.
வீட்டாடு.
சரி சரி. எப்படி எவ்வளோ சொல்கிறீங்க இது?
பதினாறு ரூபா சொல்கிறேண்ணா.
இந்த செவலையும் இந்த குட்டியும் பதினாறுங்களா? அது அந்த கரும்போரு அந்த குட்டி அதுவும் பதினாறு.
அதுவும் பதினாறு தாண்ணா.
அது எப்படிப்பா பல்லு அந்த ஆடு?
ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லுங்களா? குட்டி எத்தனை மாதம் குட்டி இதெல்லாம்?
மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாதம் குட்டி. கெடா குட்டி அது?
ஆ கெடா குட்டிண்ணா.
பரவாயில்ல. இது
அது கொரா குட்டிண்ணா.
கொரா குட்டி. பல்லு இது பல்லு கண்டுருச்சு, கடை முளப்பு.
இது பல்லு கண்டுடுச்சு.
Okay okay. ஆனால் குட்டியை நல்லா கிளப்பும்.
ஆ குட்டிண்ணா.
எது வரைக்கும் கேட்குறாங்க?
பதினாலு ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
பதினாலு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? அது
அதுதான் பதினாலு வரைக்கும் கேட்குறாங்க.
அது பதினாலு வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் பாஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்ருவீங்க. ஓகே ஓகேப்பா. சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
கோவிந்தராஜ்.
கோவிந்தராசு.
ம் ஆ இல்லை, வாங்க வந்திருக்கோம்.
என்னங்க ஆடு வாங்க வந்துருக்கீங்களா விற்க வந்து? வாங்க வந்தீங்களா? வளர்ப்புக்குங்களா? சரி, வாங்கிட்டீங்களா? எப்படிங்க இந்த ரெண்டு விலை?
ரெண்டும் இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழாயிரம். பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நாலு புல்லு.
நாலு பல்லு. ரெண்டுமே நாலு பல்லுங்களா? எப்படி ரெண்டும் ஓராட்டு புள்ளைங்களா?
போராட்ட புள்ள தான்.
ஓராட்டு புள்ள தானா? எப்படி விலை பரவாயில்லைங்களா? உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா?
ஏதோ பரவாயில்ல.
சந்தையில் எப்படி இன்னும் வேறு ஏதாவது நல்ல பெரு ஆடுலாம் பார்த்தீங்களா எப்படிங்க?
பார்த்தோம், இதுதான் பிடிச்சது.
ம், இதான் பிடிச்சிருந்தீங்களா? சரி சரி, பரவாயில்லைங்க. இது என்ன செனையா இளஞ்செனை ஏதாவது சொன்னாங்களா?
இளஞ்சனா தான் கிடா ஓடி இருக்குன்னு சொன்னாங்க.
இளஞ்ச கெடா ஓடி இருக்குன்னாங்க.
ம்
இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்களா? வீட்டில் கெடா இருக்கா?
ஆ கிடா இருக்கு.
நம்மள்ட்ட கொடியாடு நிறையா இருக்குங்களா?
ஆ இப்போ மட்டை ஆடு இருக்கு.
மட்டாடு இருக்குது. ஓ, இப்போ தான் கொடியாடு வாங்குறீங்க.
ம்
சரி சரிங்கய்யா. சரிங்கய்யா, ரொம்ப நன்றி.
ம்
அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
தங்கராஜ்.
தங்கராசுங்களா? எந்த ஊருண்ணா?
சோமா.
கோமா.
ம் இந்த விக்ரமா இருக்குங்களா, அதுக்கு பக்கம்.
எங்கண்ணா இருக்குது? சரி சரி, ஓகேண்ணா. எப்படிண்ணா ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களாண்ணா?
ஆடு வாங்கியிருக்கோம்.
வாங்க வந்தீங்க. வளர்ப்புக்குங்களா?
ஆ வளர்த்துக்கோம்.
சரி சரி, ஓகேண்ணா. எப்படிண்ணா இது ரெண்டு குறை வாங்கிறீங்களா?
ஆ ரெண்டு குறை வாங்கியிருக்கோம்.
எவ்வளோண்ணா விலை ரெண்டும்?
இது இருபத்தி ரெண்டு ரெண்டு.
இருபத்தி இருபத்தி ரெண்டு.
ம் விலை பரவாயில்லையா, அந்த கிராமத்துக்கு பரவாயில்ல.
எப்படி உங்களுக்கு விலை பிடிச்சிருக்குங்களா? எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ?
இருபத்தி இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஜோடி இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ இருபத்தி ரெண்டு வாங்கி.
ஆ, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிறீங்க. மூவாயிரம் குறைச்சி வாங்கிறீங்க.
ஆ
எப்படி உங்கள் ஏரியாவில் இந்த விலை ஓகே தானே?
இது எங்களுக்கு பரவாயில்லையா, இங்கே பரவாயில்ல.
பரவாயில்ல விலை.
அங்கே கிராமத்தில் வாங்க முடியலையா, வாங்க முடியலையா.
ஆ ஆ, கிராமத்தில் வாங்க முடியல. கிராமத்தில் வாங்குறதுக்கு சந்தைக்கு பரவாயில்லங்கிறீங்க.
சந்தைக்கு தானே பரவாயில்ல.
அது மாதிரி இங்கே வந்து நிறைய ஆடும் பார்த்து வாங்கிக்கலாம், பிடிச்சது
ஆடு நமக்கு மனசு பிடிச்சாட்டம் வாங்கலாம்ல.
மனசுக்கு பிடிச்ச ஆடு வாங்கிக்கலாம்.
ம்
சரி சரி சரிங்கண்ணா. எப்படிண்ணா இதெல்லாம் எத்தனை வருஷம் வச்சுருப்பீங்க?
இதில் இதில் வளர்ப்புக்கு நம்ம அது எட்டு வருஷம் வச்சுருக்கோம்.
ஒரு ஏழு எட்டு போகம் வச்சுருப்பீங்களா?
ம் வச்சிருக்கோம்.
ஒன்றும் அதுக்கெலாம் அவ்வளோ சீக்கிரம் விற்க மாட்டீங்க.
ஆறு அஞ்சு ஆறு ரூபா வச்சுருக்கோம்.
அஞ்சு ஆறு போகம் வச்சுருப்பீங்க. அது வரைக்கும் கூட்டி எடுத்துகிட்டு அப்புறம் விற்றுருவீங்க.
ஆ ஆ நம்ம அப்புறம் வச்சுக்கலாம்.
பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா. எப்படிண்ணா ஆடு நீங்கள் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
நான் ஆடு பத்து வருஷமாச்சு.
பத்து வருஷமாக வச்சுருக்கீங்க. எப்படி கொடி ஆடுங்களா நாட்டாடுங்களா?
அதெல்லாம் கொடியாடு தான்.
எல்லாம் கொடியாடு தான். நம்மள்ட்ட பெரிய பெரிய கடாலாம் இருக்காப்பா? மாப்பிள்ளை கடை.
ஆ என்கிட்ட பெரிய நல்லா விலை தான் இருக்குது.
ஆ ஆ, பெரிய அதனால தான் வாங்குறீங்க.
அதுக்கு தானே இது இந்த மாதிரி வாங்குறது.
சரிங்கண்ணா, சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இது வாங்கிருக்கு.
அண்ணா வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
விஜயன்.
விஜயனுங்களா? எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டாங்களா? சரி சரி. எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க இன்றைக்கி?
பன்னெண்டு குட்டி ஒன்று.
பன்னெண்டு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை பேருக்கு?
ஒம்பது பேருக்கு.
ஒம்பது பேருக்குங்களா? இன்னும் மூணு நிற்கிதா? ரெண்டு எங்கே அங்கே இருக்கா? இது எப்படிண்ணா விலை?
பாஞ்சு ரூபா சொல்லிச்சு.
பாஞ்சு ரூபா சொல்கிறீங்களா? எவ்வளோ இப்போ கேட்குறாங்க?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதிமூணு ரூபா கேட்குறாங்க. என்ன வந்தால் விடலாம்?
ஒரு ஐநூறுரூவா சேர்த்து வந்தால் விட்டுருவேன்.
பதிமூணு ரூபா வந்தால் விட்டுருவீங்க. எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
பதினாறு கிலோ பதினேழு கிலோ கறி வரும்.
பதினாறு பதினேழு கிலோ கறி வரும். சரிண்ணா, ஓகேண்ணா. எப்படி நீங்கள் சந்தை பரவாயில்லையா?
இன்னைக்கு சந்தை சுமார் தான்.
சந்தை சுமார் தானா? சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேருண்ணா?
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். என்ன ஊருண்ணா?
அயனத்தூர்.
எங்கண்ணா?
அயனத்தூர்.
புரியல. ஐநாத்தூர்.
அயனத்தூர்.
சரி சரி, ஓகேண்ணா. என்ன ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆமாங்க.
வளர்ப்புக்குங்களா?
வளர்ப்புக்கு வாங்கிடுச்சு.
வாங்கிட்டீங்களா? எத்தனைண்ணா வாங்கிறீங்க?
மூணு கிடா ஒரு ஆடு.
மூணு கிடா ஒரு ஆடு வாங்கிறீங்களா? எப்படிண்ணா விலை பரவாயில்லையா?
வேலை இப்போ இப்போ வேலை பரவாயில்ல.
எப்படிண்ணா இது ஆடு எவ்வளோண்ணா?
இது ஆடு பன்னெண்டு.
பன்னெண்டாயிரம்.
ம்.
பல்லுண்ணா?
பல்லு வந்து மூணு பல்லு. மூணு பல்லு, நாலு பல்லு, நாலு பல்லு.
நாலு பல்லுங்களா?
ம்.
சரி சரி, ஓகே. செனாடா வேறு ஆடாண்ணா?
இல்லை சார், சென ஆடு.
செனை ஆடு. சரி, ஓகேண்ணா. இது குட்டிண்ணா
இது ரெண்டு குட்டியும் பதினெட்டு, இது ஆறு.
எப்படிண்ணா? ரெண்டு குட்டி
இது ரெண்டு பதினொ பதினெட்டு, அது ஆறாயிரம்.
பதினெட்டாயிரம். இது ஆறாயிரங்களா?
ஆ.
சரி சரி, ஓகேண்ணா. எப்படி விலை ஓகேவா உங்களுக்கு? மனசு மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்களா?
விலை ஓகே. ஆ, ஓகே.
இப்போ இந்த ரெண்டு கடை நீங்கள் கொண்டு போய் வளர்த்தீங்கன்னா எவ்வளோண்ணா விற்கும் திருப்பி?
திருப்பி வியாபாரி கேட்கறத பொறுத்து இருக்குது.
எப்படி ஒரு வருஷம் வளர்ப்பீங்களா இல்லை எப்படி? இது ஆட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஆடு இல்லை, வளர்க்குறதுக்கு தான்.
வளர்த்து இப்போ பண்டிகைக்கு விற்கிறவங்களா இல்லை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டிருப்பீங்களா?
இல்லை இல்லை, மேய்ச்சி விற்கிறது தான்.
மேய்ச்சி விற்கிறது தானே. பண்டிகை அந்த மாதிரி வரைக்கும் வச்சுருப்பீங்களா? இந்த இப்போ வருதுல பக்ரீத்து, பக்ரீத் வரைக்கும் வச்சுருப்பீங்களா?
ஆ, இப்போ அது வரையும் வச்சுருப்போம். ஆ.
பக்ரீத் வச்சு எவ்வளோ போகும்? என்ன த க மதிப்பில் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வாங்கின மதிப்பில் பதினெட்டாயிரம் வாங்கியிருக்கோம்.
ம்
அது அப்புறம் வியாபாரி என்ன ரேட்டு கேட்குறீங்க, ஆடு எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஆ இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. இல்லை நீங்கள் ஒரு கணிச்சிருப்பீங்களா இது எத்தனை கிலோ கறி வரும் அப்படின்ட்டு?
இதுன்னா
சும்மா சொல்லுங்கள். இல்லை விலை இப்போ பதினெட்டாயிரம் சொல்கிறீங்களண்ணா, எதை பேஸ் பண்ணி பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன்.
இன்னும் ஒரு ஒம்பது இல்லை பத்து வரும்.
ஒம்பது பத்து கிலோ வரும். இப்போ கறி மதிப்புக்கு ஒரு ஆயிரரூவா மேலே வச்சு வாங்கியிருக்கீங்க, அவ்வளோதான்.
ம்.
சரி சரி, ஓகேண்ணா. வேறு ஏதாவது இன்னும் வாங்குறது இருக்குங்களா? அவ்வளோதாண்ணா.
இல்லை, அவ்வளோதாங்க.
பரவாயில்ல, உங்களுக்கு திருப்தியான சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வணக்கண்ணா. உங்கள் பேருண்ணா?
பரமசிவம்.
பரமசிவம். எங்கேருந்துண்ணா வரீங்க?
வேளா குச்சி
ஏலாக்குறிச்சி. இப்போ நான் ஆடு வாங்க வந்திருக்கீங்களா விற்க வந்து வாங்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கோம்.
வளர்ப்புக்குங்களா?
வளர்ப்புக்கு ஏழு வாங்கியிருக்கோம்.
எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க? ஏழு வாங்கியிருக்கீங்களா? எப்படிண்ணா விலைலாம்?
முப்பதாயிரரூவா.
முப்பதாயிரங்களா? இதில் என்ன குறால் கெடா எல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் கிடா தான், எல்லாம் கிடா.
எல்லாம் கெடா தான். ஓ, கெடா குட்டியாக வளர்த்து விற்கிறீங்களா? பரவாயில்ல. எப்படிண்ணா எத்தனை மாதம் வளர்ப்பீங்க?
என்னன்னு தெரியல, நான் இப்போ தான் புதுசு வாங்கியிருக்கேன்.
ஓ, இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கீங்களா? சரி சரி, ஓகேண்ணா. ஏழு குட்டி முப்பதாயிரம்னா என்னண்ணா விலை ஒன்று ஒன்றும்?
ஒன்றும் நாலு இரநூறு.
நாலு இரநூறு வருது, நாலு இருபத்தெட்டு. ஓ, ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி பண்டிகை டார்கெட் பண்ணி வளர்ப்பீங்களா எப்படி?
இல்லை, சும்மா வளர்ப்புக்காக வாங்கியிருக்கோம்.
வளர்ப்புங்க அவ்வளோதான்.
ஆமாம்,
விற்கிறப்ப விற்றுக்க வேண்டியதான். முடச்சல இருந்தால் ஒன்று ரெண்டு அப்படியே அப்படியே விற்றுக்க வேண்டியதான்.
அது எப்போ தோல் மாதிரி கிடைக்குதோ அப்போ பார்த்துக்குவோம்.
சரி சரி, பரவாயில்லைங்கண்ணா. எப்படி நீ சந்தை பரவாயில்லையா?
சந்தைக்கே நான் புதுசு இப்போ தான் வந்திருக்கேன்.
ஓ, சந்தைக்கு புதுசு.
ஆமாம் ஆமாம், வளர்ப்புக்காக வாங்கணும்னு.
சரி சரி, பரவாயில்லைண்ணா. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆடு வாங்குறீங்க, பிடிச்சிருக்குங்களா? பரவாயில்லையா?
இல்லை இல்லை, இது இப்போ தான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு தான்.
ம் ம் சரிங்கண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேருண்ணா?
சுரேஷ்,
ஏன் எங்கேருந்துண்ணா வரீங்க?
மேலூர். இங்கே அரியலூர்.
சரிண்ணா, ஓகே. என்னண்ணா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
ஆடு
ஆடு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
மொத்தம் அஞ்சு ஆடு எடுத்துகிட்டு வந்தோம்.
எல்லாம் விற்றுச்சிங்களா?
ஆ, இது ஒன்றும் ஆடும் குட்டியும் இருக்குது.
இது மட்டும் இருக்குங்களா? ஆடு குட்டி மட்டும் இருக்குது. இது எப்படிண்ணா விலை?
இது வந்து பத்து ரூபா, பத்தாயிரம்.
பத்து ரூபாங்களா? எவ்வளோ கேட்குறாங்க?
இது எட்டாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. எட்டு இரநூத்தம்பதுக்கு.
எட்டு இரநூத்தம்பதுலேயும் கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
ஒரு ஒம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஒம்பது ரூபா வந்தால் விட்ருவீங்களா? எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது வந்து ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகுதுங்களா? பால் குட்டியா? இது இப்போ தனியாக கேட்குறாங்களா?
தனியாக கேட்டாங்க, தாயை பிரிக்க, ஆடு குட்டியை பிரிக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ, ஜோடியாக விற்றா தான் நமக்கு விற்க முடியுன்ட்டு விற்கலைங்களா? சரிண்ணா, ஓகே. எப்படிண்ணா இன்றைக்கி சந்தை நிலவரம்?
சந்தை சுமாராக பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆ நார்மலாக இருக்குது.
பரவாயில்லைங்களா? ஓரளவுக்கு ரேட்டு போகுதுங்களா?
ம்,
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.